தற்சமயத்திலே ஆண்டுத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜய் என்ன அந்த வென்றே மாவட்டம் பனங்குடி நாடு நாயகி அம்மன் கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா பெரிய நாயகி அம்மன் கோவில் வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா வெள்ளலூர் நாடு குறிஞ்சி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேத்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்க வெள்வது யா வெல்ல போவது யா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேத்திடவா 9 வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா சீட்டி அடியுங்க கை தட்டுengage வில்வதிய வில்ல போவதுயா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேத்திடவா பிரபுக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா சீட்டி அடியுங்க கை தட்டுengage வில்வதிய வில்ல போவதுயா குஞ்சும் குமரிகளை கண்டு பழுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காலையா இல்லை காண்டபோல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கல்லுகு பார்வை கொண்ட காளையா கட்டி பிடிப்போம் என வந்த ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா உன் கூந்தல் கருநிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என வந்த சந்திரனை வணங்கி களத்தில் இந்திரனாக களமிறங்கி விளையாடிக் கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களாக என பொறுத்து இருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வெல்வது யார் வெல்ல போவது யார் விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு இந்த கெவுரிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்க கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தோனும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம் நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற எஸ்ஆர் பட்டினம் விகே கே நண்பர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசனை வந்து பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றோம் தற்சமயத்திலே ஆடு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவரது மறை காலை மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காலையை அடக்கி காலையை நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கரு கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தாணியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பன்னங்குட்டி நாடு பண்ணங்குட்டி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களும் போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான காலையா ஆற்றம் கிட்ட காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களா சீட்டி அடியுங்க சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை பெருமை சேர்த்திடா ஒற்றை காலைக்கு பெருமை பெருமை சேர்த்திடும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவாட்டி அடியுங்க தென்னாட்டு சிவகங்கை திருநாரின் அருகே ஆதி சிவன் அருளோடு ஆடுகள பலகண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றி என் துணை கொண்டு ஆடுகளத்தில் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி வெள்ளும் வரை உறங்காது எங்கள் விழி என வளமரும் ஒன்பது வீரர்களா அல்லது முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பை தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிரும் சுற்றி வரும் விளையாண்டு கொண்டிருக்கின்ற கண்ணில் கனல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளம்பும் புழுதியில் ஒற்றை வேங்கையாக விளையாடி கொண்டு இருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சி காளிமுத்து நினைவாக விஜயநவர் அது மறை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கௌரிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு அதை கண்டு அசந்து போய் நிற்கிற பக்கத்து ஊரு மக்கள் திரண்டிக்கும் மக்கள்த்தியில் திமிர்கொண்ட காலையா திறன் கொண்டையா என பொறுத்து உரிமையாளர்களே மாடுபுற வீரர்களே காலை களம நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள என்றார் காளையின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காளைக்கு பெருமை செத்திடவா சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றில் மிக்க காளைக்கு பெருமை செத்திடவா அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வெள்ளல்லூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காலிமுத்து நினைவாக விஜயன் அவர்களது மறை மிக துட்டிப்பட்ட வளம் வந்து கொண்டிருக்கின்றது சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முள்ள முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பண்ணங்குட்டி நாடு பண்ணங்குட்டி பெரிய நாயகி அம்மன்குள் வீரர்களும் மிக துட்டிப்பட்ட வளம் வந்து கொண்டிருக்கின்றார் கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால் அழைக்கும் வேங்கை நாயகனா மண்ணெடுத்து கைதேக்கும் வீரர்களா என பொறுத்திருந்து

உரிமையாள பெருமை சேர்த்திடவா அந்த குடி வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா நீட்டி காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செத்திடவா சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை செத்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களால் அழைக்கும் வேங்கை நாயகனா கைதைக்கு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் அடியுங்க இன்றைய வீர நாளைய வரலாறு வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா

வீரத்தமிழஜி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல அல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுக்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய பாதை வால்கோட்டை நாடு கௌரி வடமாட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற வீர தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வர்ணனையாளர் சார்பாகவும் வீர வடமாடு பேரவையின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுதாக்கி கொள்கின்றோம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க வாடிவாசல்ல வரவோ ராஜகுருன்னு ஒருத்தர் நிக்கிறீங்களா தயவு செய்து உள்ளருவாங்க வாடி வாசல்கிட்ட ராஜகுருன்னு ஒருத்தர் நிக்கிறீங்களா சீதியில வீரர்களை உற்சாகப்படுத்துங்க இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிபட்டி சின்ன அம்பலகரர் கார்த்திக் ராஜா சார்பாக

நிற்பட்டி வடமாடு புகழ் மற்றும் திரைப்பட புகழ் மகேந்திரி அவர்களின் வளர்ப்பு தம்பிகள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு நிரூபித்துக் கொள்கின்றார் இந்த விழாவினை இந்த பெயரை வைத்த மாரிமுத்து மாமா அவர்களுக்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்தவன் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள மாங்காட்டுப்பட்டி வாக்காட்டுப்பட்டி ரவி அவர்களுக்கு வாக்காட்டுப்பட்டி கட்ட பிரபு அவர்களுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்திற்கு தனக்கென்று தனிப்புகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கௌரிப்பட்டி துணையுடன் சந்திவிரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி கௌரி தவமணின் நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா அல்வதையா வெல்லப்போவதையா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கா சீட்டியில் வீரர்களை உற்சாக படுத்தால் அண்ணன் நடைநடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிறுக்குள் இரநிறுத்து கொம்புக்கு இறைதேட வரைந்த பட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காலிமுத்து நினைவாக விஜயன் அவர்களது மறை அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல மாரிமுத்து மாமா இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பண்ணங்குடி நாடு பண்ணங்குடி பெரிய நாயகி அம்மன் கொள்ளு வீரர்களும் மிக தொட்டிப்புட்டன்

No! Yeah.

சந்தி சந்திவீரன் குழு வீரர்கள் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசுகள் உற்சாகப்படுத்தி ஆட்ட நாயகன் அட்டுமாட்டின் உரிமையாளர் அஜய் சார்பாக முன்னூத்தி ஒன்று மேலும் சிறப்பு பரிசாக கௌரி அம்மா கௌரி அம்பலம் தருமணி நினைவாக விஸ்வா தேவர் சார்பாக

காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இன்றைய வீர ஆலய வரலாறு நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம் கடைசி மூன்றே நிமிடம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் காத்திக்கிறேன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க கொண்டிருக்கின்றார்கள் கௌரி தௌமனி நினைவாக அசால்ட் காரிக்காலை சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சீட்டிடுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலைகளும் சிறப்பான வீரர்களான காலையா அற்றல் மிக்க காலையா

மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பண்ணக்கூட்டி நாடு பண்ணக்குடி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் சீட்டி அடியுங்கா வெழ்வது யா வெல்ல போவது யா அயலும் சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக ராஜா சார்பாக நூற்றி ஒன்று மொத்தம் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளாக கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன அலகல நடந்து விட்டன இன்றைய வீரர் நாளைய வரலாறு விழுவதியா வெல்லப்போவது யா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடாஸ் ஃபார் ஒன் மினிட் கடைசி ஒரே நிமிடம் சீட்டியடிங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாக படுத்து நேரங்கள் நடந்து விட்டனையும் சிறப்பாக விளையாடி இறுதி நொடியில் வெற்றி வாய்ப்பை பெற்ற நாடு பெரிய விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் இறுதி நொடியில் வெற்றி வாய்ப்பு இழந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைமா கொண்டு வாங்க காலையார் கோவில் தர்ம முனீஸ்வரத்தனையோடு